Hi, welcome to Meena 's lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் sarees தாங்க பார்க்க போகிறோம். இந்த sarees எல்லாமே வந்து free shipping 650க்கு தாங்க கொடுத்துட்ருக்கோம். வாங்க இப்போ ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு நான் காட்டுறேன்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த saree தான். இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலருங்க. பார்ட்ரு வந்து நல்ல ராணி பிங்க்குங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்னம் டிசைன் கொடுத்துருக்கு. டபுள் சைடு பார்ட்ரு தான். அதாவது மேலே வந்து ராமர் க்ரீனு, கீழே வந்து ராணி பிங்க்குங்க. பார்ட்ரு வந்து ரெண்டு சைடுங்க. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
இதாங்க சாரியோட பல்லு. நான் காட்ட போகிற எல்லா சாரிலையுமே பல்லு டிசைன் வந்து இப்படி தான் இருக்கும். வாங்க இப்போ அடுத்த சாரி பார்க்கலாம்.
அடுத்தது இந்த சாரீங்க. இதுவுமே பார்ட்ரு வந்து டபுள் சைடு பார்ட்ரு தான். பார்ட்ரு வந்து ஒரு சிங்கிள் பார்ட்ரு. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா நல்லா சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு நீட்டாகவும் இருக்குங்க. அடுத்தது வந்து இந்த சாரீங்க. இந்த சாரியில் பாருங்கள், பார்ட்ரு வந்து நல்ல ஒரு பெரிய பார்டராக இருக்குது. பட்டு சாரியில் இருக்க பார்ட்ரு மாதிரியே இருக்குது பாருங்கள். கலருமே வந்து நல்ல ஒரு க்ரீனும் எல்லோவும் மிக்ஸ் ஆன கலர் மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள். சூப்பரான கலருங்க. இதெல்லாம் டார்க்காகவும் இல்லாமல் லைட் கலராகவும் இல்லாமல் இருக்குது. இதில் வந்து பார்ட்ரு வந்து ஒன் சைடு பார்ட்ரு தாங்க. ஒரு சைடு மட்டும்தான் பார்ட்ரு. ஒரு சைடு வந்து இந்த மாதிரி இருக்குது. ஒன் சைடு பார்ட்ரு தான். இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. 650 free shipping தாங்க கொடுத்துட்ருக்கோம். மற்ற பொட்டிக்லலாம் பார்த்தீங்கன்னா 700 850க்கு மேலே தான் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க இப்போ அடுத்த சாரி பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து அதிகமாக சேல்ஸ் ஆன கலரே இந்த கலர் தாங்க. லோக்கல்லே இந்த கலர் வந்து என்கிட்ட நிறையவே போயிடுச்சு. லோக்கல்லே என்கிட்ட நிறையா வாங்கிட்டாங்க. இதுவுமே பார்ட்ரு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் சைடு பார்ட்ருங்க. க்ரே கலருங்க. இந்த கலர்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. வேர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டு லுக்கு கொடுக்குங்க. பாருங்கள், டபுள் சைடு பார்ட்ரு, நல்ல ஒரு ராணி பிங்க்குங்க. ராணி பிங்கில் பிளாக்கில் வந்து கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் மாதிரியே தெரியாது, நல்லா கிரே கலர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து இதெல்லாம் வேர் பண்ணிங்கனாலும் ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குங்க. சாரீஸுமே நம்மக்கிட்ட வந்து குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டியில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். லோக்கல்லே நிறையா சாரீ நம்மள்கிட்ட போயிட்டுருக்கு.
இதுவும் ஒரு சூப்பரான கலருங்க. நல்ல ஒரு இங்கு ப்ளூ பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அன்னம் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க அந்த சேலையெல்லாம். இதுவுமே வந்து பார்ட்ரு வந்து டபுள் சைடு பார்ட்ரு தாங்க. இது பார்ட்ரு வந்து ரெண்டு சைடுமே ஒரே டிசைன் தான். இந்த கலர்லாம் சூப்பரான கலருங்க. இந்த கலர்லாம் 650 free shipping தாங்க கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே செட்டிநாடு காட்டன் sarees தாங்க.
நான் காட்டின சாரியில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். Okay friends, thank you.